Hi friends, welcome to episode. பார்க்க போனால் நம்ம தனுஷினோட குபேரா திரைப்படத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா சேகர் கமலா சார் ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க ஆனந்த விகடன் சேனலுக்கு வந்து. ஸோ அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, குபேரா மாதிரி ஒரு PAN India film எடுக்கணும்னா அதுக்கு PAN India actor தான் தேவை, அதுக்கு நம்ம தனுஷ் தான் தேவை அப்படின்ற விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலும் குபேரா திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு படம். Because அந்த படம் மல்டி ஸ்டார் கேஸ்டிங்கில் வந்து பிரம்மாண்டமாக உருவாயிட்டிருக்கு. ஸோ அதே மாதிரி சேகர் கமலா சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த படத்துலேயே வந்து தேசிய விருது அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு. ஸோ அந்த வரைக்கும் ஃபேமஸான ஒரு டோலிவுட் டேரக்டர். ஸோ அதனால் அவர் படம் எடுத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சங்கர் எப்படி பார்ப்பாங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சேகர் கமலா சார் டேரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டோலிவுட்டில் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் மாதிரி ஒரு நடிகரை வந்து சேகர் கமலா சார் போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நாகார்ஜுனா சாரும் இருக்காரு. ஸோ நாகார்ஜுனா சார் பற்றி முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணுவோம். Because கூலி படத்தோட கூலியோட மொத்த ரேப்பும் வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. லைக் அந்த படத்தை வந்து டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து படக்குழு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நாகார்ஜுனா சார் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கூலியில் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ குபேரா திரைப்படம் தான் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்கு போயிட்டு இருக்கு. ஸோ ஜூன் மாதம் வந்து படம் ரிலீஸ் ஆக போதில்ல. ஸோ அதனால் வந்து அதுக்கு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இட்லி கடை என்னடா ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படம் தான் எங்கள் ஷூட்டிங் இன்னும் தீவிரமாக போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கும் அப்டேட் வரும். ஸோ காத்திருப்போம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.